இந்த ஆடி மாசத்துல செவ்வாய் ரொம்ப நீச்சம்பா அப்படின்னு சொன்னீங்க. இதை கேட்டோடனே மனசுக்குள்ள ஒரு பயம் வருது சார்.
இந்த ஆடி செவ்வாயினுடைய மிக முக்கியத்துவம் என்ன அப்படின்னாமா, எப்படி ஒரு தாய் எல்லாத்தையுமே மன்னிக்கக்கூடிய குணம் இருக்குமோ அது போல நம் பாவங்களை மன்னிக்கக்கூடிய மாதமாக ஆடி மாதம் இருக்கிறது. நம்ம கர்மவினை தீரணும்னா சந்திரனுக்கு உட்பட்ட பொருளை நாம ஆடி செவ்வாய்க்கிழமையில தானம் வழங்கணும். நோய் தீர்க்கக்கூடிய மூலிகைக்குரிய பொருளை நம்ம தானமாக கொடுக்கணும். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா கம்பு கூழ், கேழ்வரகு கூழ், வேப்பிலை, மோர், தண்ணீர் இது எல்லாமே கொடுப்பாங்க தெரியுமா? இந்த வருஷம் நீங்க செய்யும் பொழுது அடுத்த வருஷத்துக்குள்ள நீங்க முன்னேறி உங்க கடன் நீங்கி இருக்கிறத கண் கூட பார்ப்பீங்க. கடன்னா பண சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் சொல்லல, யாருக்கு நோய் இருக்கிறதோ ஆடி செவ்வாய்க்கிழமையில் முளைப்பாரியை தலையில் வைத்து அம்பிகையினுடைய ஆலயத்தை 9 முறை வலம் வந்து அம்பிகைக்கு முளைப்பாரியை சமர்ப்பித்தாலே நோய் தீரும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஆடி மாதம் வந்தாச்சுங்க. ஆடி வெள்ளியில என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம சார் நமக்காகவே போன எபிசோட்ல சொன்னாரு. ஆனா ஆடி மாசத்துல செவ்வாய் நீச்சம் அப்படின்னு சொன்னாரு இல்லையா? அப்போ செவ்வாய் நீச்சம்னாக்க செவ்வாயுடைய காரகத்துவம் எதுவுமே நம்ம செய்ய முடியாதா? இந்த செவ்வாயை கொஞ்சம் வலுவாக்கணும்னா இந்த ஆடி செவ்வாயில நாம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே சொல்வதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
சார், செவ்வாய் அப்படின்னு சொன்னாலே செகப்பா இருக்கக்கூடிய பொருட்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். உடலில் இருக்கக்கூடிய ரத்தம், அதே மாதிரி வீடு, நிலம், மனை, இதெல்லாமே வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா செவ்வாயின் காரகத்துவம் அப்படின்னு. நீங்க பேசும்போது போன எபிசோட்ல ஒரு வார்த்தை சொன்னீங்க, இந்த ஆடி மாசத்துல செவ்வாய் ரொம்ப நீச்சம்பா அப்படின்னு சொன்னீங்க. இதை கேட்டோடனே மனசுக்குள்ள ஒரு பயம் வருது சார். இது நீச்சம்னா அது என்ன பண்ணும்? இதை நாங்க வந்து உச்சமாக மாற்றக்கூடிய வழிமுறைகள் ஏதாவது இருக்கா?
பக்தி பணிவு இருக்கிற இடத்துல செவ்வாய் நீச்சமா இருக்கணும். தொழில், எதிரி இந்த மாதிரி சந்திக்கிற நேரத்துல செவ்வாய் உச்சமா இருக்கணும். புரியுதுங்களா? தொழில் இருக்கிற இடத்துல கருணையும் பக்தியும் பணிவு இருந்தா தொழிலை ஓட்ட முடியாது. ஆனா இறைவன் இருக்கிற இடத்துல கர்வமும் போட்டியும் பொறாமையும் இருந்துச்சுன்னா பக்தி என்பது புலப்படாது. இப்ப ஆடி மாதம் அப்படின்னாவே நான் என்ன சொல்லியிருக்கேன்னா பக்திக்குரிய மாதம்னு சொல்லியிருக்கிறேன். பக்தி எதிலிருந்து தோன்றுகிறது என்றால் எண்ணத்திலிருந்து தோன்றுகிறது, மனதினுடைய வெளிப்பாடாக இருக்கிறது. இந்த எண்ணம், மனம் இது எல்லாமே நமக்கு இருக்கிற இடம் நெஞ்சு பகுதி தான். நெஞ்சு பகுதி என்பது நாலாம் பாவம். நாலாம் பாவத்துல தான் குரு பகவான் உச்சம் அடைகிறார், சந்திரன் ஆட்சி பெறுகிறார்.
இந்த கருணையும் பக்தியும் பணிவும் இருக்கக்கூடிய அம்சமாக நாம் பெண்களை தான் சொல்கிறோம். இப்ப பெண்கள் தான் வந்து தாய்மையின் அடையாளமாக மாற்றுகிறார்கள். அதே மார்பு பகுதி தான் சந்திரன் என்ற பாலையும் சுரந்து தருகிறது. அதே பால் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு கடைசி வரையும் அந்த பிறந்த உடனே குடிக்கின்ற பால் தான் வாழ்நாள் முழுவதும் ஆயிலேயே என்ன பண்ணுது, நிர்ணயிக்கின்றது. இது எல்லாமே பெண்களுக்குரியது. அதனால பெண்களுக்குரிய மாதமாக, பெண் தெய்வத்திற்குரிய மாதமாக, அதனால தான் அண்டத்தின் தாயாக விளங்குபவளுக்கு நாம வந்து வழிபாடு செய்கிறோம். இந்த ஆடி செவ்வாயினுடைய மிக முக்கியத்துவம் என்ன அப்படின்னாமா, எப்படி வந்து ஒரு தாய் வந்து எல்லாத்தையுமே மன்னிக்கக்கூடிய குணம் இருக்குமோ அது போல நம் பாவங்களை மன்னிக்கக்கூடிய மாதமாக ஆடி மாதம் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த மாதத்தில் செவ்வாய் நீச்சம் அடைந்திருக்கிறதுனால நம்மளுடைய கடனை ஏகபோக நிலையில குறைச்சிக்கலாம். கர்ம கடன் இருக்கு பாத்தீங்களா, இந்த கர்ம கடனை குறைக்கிற ஒரு நாள் அப்படின்னா அது ஆடி மாத செவ்வாய்க்கிழமை தான். புரியுதுங்களா? இப்போ ஒரு தாயினுடைய இயல்பு, நெஞ்சு பகுதி, காரகத்துவம் எல்லாமே சொல்லிட்டோம். தாயினுடைய செயல், கோமாதாவினுடைய செயல் எல்லாமே கடகராசி தான். கோமாதாவும் பால் கொடுத்து குழந்தைகளை வாழ வைக்கிறது. அதனாலதான் கோ மாதா. மனிதர்கள் இருக்கக்கூடிய பெண் வடிவமாக உள்ளவர்களும் என்ன பண்றாங்கன்னா நமக்கு உடலுக்கு சக்தியை கொடுக்கின்றார்கள். இப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம கர்மவினை தீரணும்னா சந்திரனுக்கு உட்பட்ட பொருளை நாம ஆடி செவ்வாய்க்கிழமையில தானம் வழங்கணும். அப்படின்னா என்னன்னா, 12 மாசத்துல எந்த மாசத்துல அன்னதானம் வழங்கினா நல்லது நடக்கும்னா ஆடி மாசத்துலதான். அதிலும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நோய் தீர்க்கக்கூடிய மூலிகைக்குரிய பொருளை வந்து நம்ம வந்து தானமாக கொடுக்கணும். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா கம்பு கூழ், கேழ்வரகு கூழ், வேப்பிலை, மோர், தண்ணீர், இது எல்லாமே கொடுப்பாங்க தெரியுமா? இது எல்லாமே நோய் நிவாரணியாகத்தானே இருக்குது. வேப்பிலையை விட ஒரு மருந்து நம்மளால சொல்ல முடியுமா? அப்போ அம்பாள் தான் இந்த இடத்துல மருத்துவச்சியாவும் இருக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம கர்மவினை தீரணும்னா இன்னும் ஒருவருடைய தாகத்தை, வயிற்றில் இருக்கக்கூடிய பசியை நம்ம தீர்க்கணும். அப்ப அந்த ஆடி செவ்வாய்க்கிழமையில உங்க ஊர்கள்ல இருக்கக்கூடிய அம்மன் கோவில்கள் இருக்கும் இல்லையா, அங்க அன்னதானமோ நீர், மோர், பானகம், கூழ் இது போன்ற நிவேதனமான பொருட்களை அம்பாளுக்கு படைச்சிட்டு நீங்க ஊருக்கெல்லாம் ஏழைகளுக்கெல்லாம் ஊற்றினீர்கள் என்றால் உங்கள் வம்சம் விருத்தி அடையும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு புத்திர பேரு உறுதியாக கிடைக்கும். இந்த வருஷம் நீங்க செய்யும் பொழுது அடுத்த வருஷத்துக்குள்ள நீங்க முன்னேறி உங்க கடன் நீங்கி இருக்கிறத கண் கூட பார்ப்பீங்க. கடன்னா பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் சொல்லல, இந்த ஜென்மத்துல எதை கர்ம கடனாக பெற்று நீங்கள் அனுபவிக்க முடியாமல் திணறுகிறீர்களோ அது உங்களுக்கு கிடைத்தே தீரும். அதை கொடுப்பதுதான் இந்த ஆடி செவ்வாய். ஸோ இப்போ ஆடி செவ்வாய்னாலே அது அன்னமிடக்கூடிய நாள் என்பதை நம்ம என்ன பண்ணிக்கணும், புரிந்து கொள்ள வேண்டும். இதன் வழிமுறையில் வந்ததுதான் இந்த இடத்துல ஆடி செவ்வாய். அதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய நபர்கள் வந்து அன்னதானத்தை வந்து ரெடி பண்ணி வச்சிருவாங்க. ஆனா நேரடியா போய் பகிர மாட்டாங்க, யாரோ ஒருத்தரை வச்சு போட சொல்லுவாங்க. அதாவது யார் அன்னதானம் தயார் செய்திருக்கிறாரோ அவர் கையாலே தான் நேரடியா போய் போடணும். புரியுதுங்களா? ஆர்டரை போட்டுட்டு போர்டை மட்டும் வச்சுட்டு அமைதியா நிக்கிறதால அந்த பரிகாரம் என்ன பண்ணாது, செயல்படாது. அதே போல நோய் நிவாரணம் அளிக்கக்கூடிய மாதமாகவும் இந்த ஆடி செவ்வாய் இருக்கிறது. யாருக்கெல்லாம் கடுமையான புற்றுநோய், பிரெஸ்ட் கேன்சர் என்று சொல்லக்கூடிய மார்பக புற்றுநோய் நிறைய பெண்களுக்கு வருது இல்லையா, இதை நீக்கக்கூடிய நாள் இந்த ஆடி செவ்வாய். ஸோ இந்த உடம்புல இருக்கக்கூடிய நோயெல்லாம் நிவாரணம் அளிக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது தான் அந்த ஆடி செவ்வாய். நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, முளைப்பாரின்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? இந்த முளைப்பாரி அப்படின்றது வந்து சதய நட்சத்திரத்தினுடைய குறியீடு. இந்த முளைப்பாரி வழிபாடை எப்போது மக்கள் எடுப்பாங்கன்னா, ஒவ்வொரு ஊர் அம்மன் கோவில் திருவிழாவிலும் முளைப்பாரி எடுத்துட்டு போறதை நீங்க பாப்பீங்க. அதை அம்பாளுக்கு வச்சுட்டு அதுல வந்து கும்மி அடித்து பின் குளத்தில் கரைக்கிறத நம்ம கண்கூடாக பார்த்திருப்போம். இந்த முளைப்பாரி என்பது மூலிகையினுடைய வடிவமாக இருக்கிறதுனால யாருக்கு நோய் இருக்கிறதோ ஆடி செவ்வாய்க்கிழமையில் முளைப்பாரியை தலையில் வைத்து அம்பிகையினுடைய ஆலயத்தை 9 முறை வலம் வந்து அம்பிகைக்கு முளைப்பாரியை சமர்ப்பித்தாலே நோய் தீரும். புரியுதுங்களா? அப்போ இந்த சதயம் என்பது ராகுவினுடைய நட்சத்திரம், ராகுவால தான் நமக்கு நோய், சரியா? அப்போ அதை நாம வந்து அம்பாள் கிட்ட கொடுத்துட்டோம்னா அதை பெற்றுக்கொண்டு நமக்கு தேக சுகத்தை அவள் வழங்குகிறாள். ஏன்னா தேகத்தை வழங்கியவளே அவள் தானே. இப்போ தந்தை உயிர் கொடுக்கறாங்கன்னா உடம்பு கொடுக்கறது யாரு? அம்மா. அப்ப அண்டத்தின் அம்மா தான் நமக்கு உடம்பெல்லாம் கொடுக்குறாங்க. இந்த உடம்புல இருக்கக்கூடிய ரத்தம், நாடி, நரம்பு எல்லாமே யார் கொடுத்தது? அம்மா கொடுத்தது. சோ அம்மாவால உடம்புல இருக்க பிரச்சனையை மாத்த முடியும்ல? கண்டிப்பா முடியும். அம்மா சமைக்கிற சாப்பாடு தானே ஒரு குழந்தையோடைய ஆயுளையே நிர்ணயிக்குது. அம்மா ஊற்ற பால் தானே அந்த குழந்தையினுடைய நோய் எதிர்ப்பு சக்தியே கொடுக்குது. அதனால தான் தனக்கு பிள்ளையாக தான் பெத்துக்காம அப்பன் கிட்ட இருந்து முருகப்பெருமான் வந்தாலும், அந்த சிவபெருமானே முருகனை படைச்சாலும் அதை அழிக்கிற சக்தி யாருக்கிட்ட இல்ல? முருகன் கிட்ட இல்ல. தன் சக்தியை வேலாக திரட்டி முருகன் கைக்கு போனதுக்கு பிறகுதான் அவர் சம்ஹாரமே பண்ணார். அப்ப என்னன்னா, அசுர சக்தியை அழிக்கிற வல்லமை யாருக்கிட்ட இருக்கு? தாயிடம்தான் இருக்கிறது. அங்க 6 ஆதாரத்தில் சிவபெருமான் முருகனை படைத்தாலும் முருகன் என்றாலே வேல், அந்த வேலை கொடுத்தது யாரு? அம்மா. அப்ப என்னன்னா ஒட்டுமொத்த சக்தி இங்க தானே இருக்குது. அப்போ ஒரு மானிட பிறப்பாக பிறந்த தாய்க்கே ஒரு உணவு ஊட்டுறதால பலன் மாறுதுன்னா அண்டத்துக்கெல்லாம் தாய், அவளால மாற்ற முடியாம இருக்குமா? நிச்சயமா முடியும். ஆகையினால இந்த ஆடி செவ்வாயை இவ்வாறு வழிபட்டால் நோய் நொடி முன்ஜென்ம கர்ம வினை அனைத்திலிருந்தும் நிவாரணம் பெறலாம். ரெண்டே விஷயம், நோய் இருப்பவர்கள் முளைப்பாரி, கடன் இருப்பவர்கள் அன்னதானம், நீர் மோர் கூழ் வேப்பிலை, இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. எந்த ஊர் மாரியம்மனை நீங்கள் வழிபட்டாலும் சந்திரனாலே மாரியம்மன் தான். உங்க ஊர் மாரியம்மனுக்கு நீங்க புகழ சேருங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றியாகவே அமையும்.
அற்புதமான விளக்கம் எங்களுக்காகவே சொன்னீங்க சார். சார், இப்போ வெளியில போக முடியாதவங்க, அன்னதானம் செய்ய முடியாதவங்க வீட்டுல இருந்தபடி ஏதாவது பண்ணலாமா?
தாராளமாமா. இப்ப கால சூழல்களால எல்லா ஊர்லயுமே கண்டிப்பா மாரியம்மன் இருக்கும். நிறைய பேர் இப்ப வெளிநாட்டில இருந்து பார்ப்பாங்க, நம்மளோட இந்து தர்மத்தை பின்பற்றுபவர்களாக இருப்பார்கள். கண்டிப்பா வீட்டுல உள்ளவங்களுக்கு நம்ம வீட்டிலேயே வந்து அம்மன் படத்தை வச்சோ, இல்ல அம்மனுடைய முகத்தை கலச வடிவாக வைத்தோ, அல்லது விளக்கின் ரூபமாக அம்பிகையை ஆவாகனம் செய்தோ தாராளமாக கொடுக்கலாம். எந்த தவறும் இல்லை. ஆலயத்தை தொடர்பு படுத்தப்பட்டு கொடுத்தா சக்தி அதிகம். ஏன்னா நம்ம மனுஷனால நம்ம இருக்கிற இடத்த மாத்த முடியாததுனால தானே நமக்கு இவ்வளவு பிரச்சனை. அப்ப மாத்தக்கூடிய இடத்துக்கு போய் நம்ம அதை பண்ணும் பொழுதுதான் அதனுடைய சக்தி நம்ம உடல் ஏற்கும். ஆல்ரெடியே நம்ம நிறைய பலகீனமாகி இருக்கிறதுனால தான் வீடும் அப்படித்தானே இருக்கும். ஸோ வீடும் மனசும் நமக்கு நல்லா இல்லைன்றதுனால தான் நம்ம தடையோட வாழுறோம். அதை கோவிலுக்கு போகும்பொழுது அந்த இடம் தான் 100% தீர்க்கும். அதனால 99% கோவிலுக்கு போகிறதுக்கே முயற்சி பண்ணுங்கம்மா.
நிச்சயமா சார், நிச்சயமா. நீங்க அடிக்கடி சொல்வீங்க, அண்டத்தில் இருப்பதுதான் பிண்டத்தில் இருக்கிறது, நம்முடைய பிண்டத்தில் இருப்பதை பொறுத்த நம்முடைய வீட்டின் அமைப்பும் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க சார்.
ம் ம்
செவ்வாய் அப்படின்னு சொல்லும்போது உங்க பிரணவ வாஸ்துப்படி செவ்வாய்க்கு உரித்தான பகுதி எது, அதுல என்ன மாதிரியான மாற்றங்கள் செய்தால் எங்க வாழ்க்கை இன்னும் நல்லா இருக்கும்?
பொதுவாமா செவ்வாய்க்குரிய பகுதி தெற்கு பகுதி. பொதுவா ஒரு வீட்டுல வந்து அதிக நோய் இருக்குன்னா தெற்கு மத்திமத்தில் கழிவறை இருக்கும். நிறைய பேர் கவனிச்சுக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ சமைக்கக்கூடிய இடம் தென்கிழக்கு, படுத்து உறங்கக்கூடிய இடம் தென்மேற்கு இல்லையா? இப்ப உறக்கம் என்பது ஒரு மருந்து தானே, உணவும் என்பது ஒரு மருந்து தானே. இப்ப இதற்கு இடையில அதை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு உறவை கொண்டு வந்து வச்சோம்னா நமக்கு ரெண்டுலையுமே பிரச்சனை இருக்கும் இல்லையா?
ஆமா.
தூக்கத்திலையும் பிரச்சனை இருக்குது, உணவிலையும் பிரச்சனை இருக்குது. அந்தாண்ட வீட்டுக்காரனா இந்தாண்ட ஆத்துக்காரமா. அப்போ இது பெண், தென்மேற்கு ஆண், நடுவுல கேது என்பவர் பிரிப்பவர். அப்ப என்னன்னா சமையலறை, படுக்கை அறை, இதற்கு நடுவில் கழிவறை இருந்தால் கட்டாயமாக மருத்துவமனையினுடைய மறுவடிவமாகத்தான் அவங்க வீடு இருக்கும். ரெண்டு பேருக்குமே மனசும் சரி வராது, உடம்பும் ஒத்து போகாது. ரெண்டையுமே ஒத்து போகாத நிலையில் இருக்கிறதுனால இந்த இல்லறத்தை அவர்களால் என்ன பண்ண முடியாது, சிறப்பாக வாழ முடியாது. ஸோ அந்த இடத்துல செவ்வாய் எப்போதுமே எப்படி இருக்கணும், வீக்னஸாக தான் இருக்கணும். ஆகையினால கேது என்பவர் செவ்வாயை முடக்குபவர். ஆகையினால படுக்கை அறைக்கும் சமையலறைக்கும் நடுவே இருக்கக்கூடிய கழிவறையை நீக்கினால் வாழ்க்கை இன்பமாக அமையும்.
அற்புதம் சார். இப்ப எங்களுடைய உடலில் எந்த மாதிரியான மாற்றங்கள்னா, சுக்கிரன் காரகத்துவம் அப்படின்னு சொல்லும்போது நீங்க சொன்னீங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கோங்கப்பா, நல்லா நகையெல்லாம் போட்டுக்கோங்க, நல்லா பளிச்சுன்னு இருங்க, அதுவே ஆட்டோமேட்டிக்கா சுக்கிரனுடைய அம்சத்தை ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு சொன்னீங்க. செவ்வாய் அப்படிங்கும் போது நாங்க எதை ஃபாலோ பண்ணணும்?
அதாவதுமா ஒரு மனிதனுடைய உடம்பு நம்ம உடம்புல எல்லா இடத்துலையுமே வந்து பாத்தீங்கன்னா கிரகம் உச்சமாவும் இருக்கு, நீச்சமாவும் இருக்கு. அதான எங்கெங்க எப்படி இருக்கணுன்றதை வச்சுதான் ஆகம விதி இருக்குது.
நெஞ்சு பகுதியில செவ்வாய் நீச்சம், முட்டி பகுதியில செவ்வாய் உச்சம். புரியுதுங்களா? சோ முட்டி வந்து பலகீனமா இருக்கக்கூடாது, நெஞ்சு வந்து கடுமையா இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? முட்டி வந்து கடுமையா வலுவா இருக்க வேண்டிய இடம். நெஞ்சு பகுதி வந்து எப்போதுமே கடுமையான டென்ஷன், கோபம், பதட்டம், பழி வாங்குறது வச்சுக்க கூடாத இடம். அதனால நெஞ்சில வந்து கருணை இருக்கணும். அதனால செவ்வாய் நீச்சம். நம்ம உடம்ப தூக்கி நிறுத்துற இடம் கால் முட்டு. அது ஒண்ணு இல்லைன்னா நம்மளால நிக்கவே முடியாது. அந்த இடத்துல செவ்வாய் உச்சம். ஸோ எல்லா கிரகங்களும் நம் உடலிலேயே ஆட்சி உச்சம் பெறுவதை பொறுத்து தான் உடல் அமைப்பே இருக்குது. அப்படிதான் நம்ம வீட்டையே அமைக்கிறோம். அதுல தான் நான் சொன்னது தெற்கு மத்தியம பகுதியில் கழிவறை அமைக்கக்கூடாதுன்னு. இதை ஃபாலோ பண்ணாலே போதுமா.
அற்புதம் சார். எந்த ஒரு விஷயம் சொன்னாலும் அதை சும்மா இதுதான்ப்பா அப்படின்னு மேம்போக்கா சொல்லாம அதற்குள்ள இருக்கக்கூடிய டீப்பான விஷயங்களை ரொம்ப தெளிவா எங்களுக்காகவே விளக்கி சொல்வதுதான் உங்களுடைய மிகப்பெரிய தனித்துவம் அப்படின்னு சொல்லணும் சார். மீண்டும் ஒரு முறை கோடானு கோடி நன்றிகள்.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போட நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.